கண்ணுறங்காமல் விண்ணூரில் இருந்து என்னாலும் காக்கின்றீ. விண்ணப்பங்களுக்கு வர்ணங்கள் கொடுத்து பதிலை அனுப்புகிறீ. கண்ணுறங்காமல் விண்ணூரில் இருந்து என்னாலும் காக்கின்றீ. என் விண்ணப்பங்களுக்கு வர்ணங்கள் கொடுத்து பதிலை அனுப்புகிறீ. நான் தள்ளாடும் போது தாங்கி பிடிக்கின்றீ. நான் கலங்கிடும் போது கண்ணீரை துடைக்கின்றீ. நான் தள்ளாடும் போது தாங்கி பிடிக்கின்றீ. நான் கலங்கிடும் போது கண்ணீரை துடைக்கின்றீ. ஓ ஆளாக்காமல் தலையாக்குவி, கீழாக்காமல் மேலாக்குவி. உம் தயவாலே நடத்திடுவி, உம் கிருபையினால் தாங்கிடுவி. வாழாக்காமல் தலையாக்குவி, கீழாக்காமல் மேலாக்குவி. உம் தயவாலே நடத்திடுவி, உம் கிருபையினால் தாங்கிடுவி. நீர் என்னோடு இருந்து பலத்தால் நடத்துகிறீ. நான் உம்மை மட்டும்தானே என் முன்னே நிறுத்துகிறேன். நீர் என்னோடு இருந்து உம் பலத்தால் நடத்துகிறீ. நான் உம்மை மட்டும்தானே என் முன்னே நிறுத்துகிறேன். ஓ ஆளாக்காமல் தலையாக்குவி, கீழாக்காமல் மேலாக்குவி. உம் தயவாலே நடத்திடுவி, உம் கிருபையினால் தாங்கிடுவி. வாழாக்காமல் தலையாக்குவி, கீழாக்காமல் மேலாக்குவி. உம் தயவாலே நடத்திடுவி, உம் கிருபையினால் தாங்கிடுவி. ஆபத்து காலத்தில் உம்மை கூப்பிடும்போது ஆதி சீக்கிரம் எனக்கு உத்தரவு கொடுக்கின்றீ. ஆபத்து காலத்தில் உம்மை கூப்பிடும்போது ஆதி சீக்கிரம் எனக்கு உத்தரவு கொடுக்கின்றீ. ஓ ஆளாக்காமல் தலையாக்குவி, கீழாக்காமல் மேலாக்குவி. உம் தயவாலே நடத்திடுவி, உம் கிருபையினால் தாங்கிடுவி. வாழாக்காமல் தலையாக்குவி, கீழாக்காமல் மேலாக்குவி. உம் தயவாலே நடத்திடுவி, உம் கிருபையினால் தாங்கிடுவி. கண்ணுறங்காமல் விண்ணூரில் இருந்து என்னாலும் காக்கின்றீ. விண்ணப்பங்களுக்கு வர்ணங்கள் கொடுத்து பதிலை அனுப்புகிறீ.
கண்ணுறங்காமல் விண்ணூரில் இருந்து என்னாலும் காக்கின்றீ. என் விண்ணப்பங்களுக்கு வர்ணங்கள் கொடுத்து பதிலை அனுப்புகிறீ.